Welcome to Poojiga electronics. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு எல்இடி டிவியில் sound problem வந்தால், அதாவது அந்த ஆடியோ ஐசி ஐசி மட்டும் வீணாக போச்சுன்னா வேறு போர்டு வச்சு எப்படி செட் பண்ணுறதா இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ இந்த போர்டில் பாருங்கள், eight to twenty four volt போட்டிருக்குது. ஆனால் வந்து டுவெல் வோல்ட்டு மட்டும்தான் கொடுத்தா தான் இந்த ஐசி வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு கொடுத்த உடனே அடுத்த செகண்ட்லேயே இந்த ஐசி வீணாக போயிடும். டுவெல் வோல்ட்டு பார்த்தீங்கன்னா தனியாக தான் கொடுக்கணும். அதாவது மதர் போர்டில் வந்து தனியாக டேப் ஒன்று இருக்கும், அதுலேருந்து கொடுக்கணும். சப்ளை டுவெல் வோல்ட்டு கொடுத்த உடனே அடுத்தது பார்த்தீங்கன்னா சவுண்ட் இன்புட் வந்து பழைய ஐசிலே பார்த்தீங்கன்னா மெயின் போர்டில் இருந்து இந்த ஐசி இன்புட்டாக வந்து ஒரு கெப்பாசிட்டர், அதாவது ரெண்டு சேனலுக்கு ரெண்டு கெப்பாசிட்டர் போட்டிருப்பாங்க. அந்த கெப்பாசிட்டர் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அங்கேயே வந்து இந்த போர்டுக்கு இன்புட் சிக்னலாக கொடுத்துடலாம். இது இன்புட் சிக்னல் இப்படி கொடுக்கறதுனால ரிமோட் மூலிமா ஒர்க் ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே தனி வேறு செட்டப் இருக்குது, அதில் வந்து ஏவியில் மட்டும் தான் ஒர்க் ஆகும் சவுண்டு. இந்த இது மாதிரி செட்டப் பண்ணும்போது ஹெச்டிஎம்ஐலையும் ஒர்க் ஆகும், பென்ட்ரைவ்லையும் ஒர்க் ஆகும், சவுண்ட் ஒர்க் ஆகும். நம்ம யூடியூப்பில் படம் பார்க்கும்போதும் சவுண்டு கரெக்டாக இருக்கும். அதான் வந்து ஒரிஜினலாக இருக்க மாதிரி இருக்கும் இந்த மெத்தடில். என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் என்ன ஃபெயிலியர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாய்ஸ் வரும். இந்த ஐசிக்கு டுவெல் வோல்ட் சப்ளை கொடுக்கறதுனால கொஞ்சம் ஆடியோ ஆம்பிளிஃபயர்ஸ் கொஞ்சம் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதாவது டிவி ரீபூட் ஆகும்போது சவுண்டு கேட்கும், அதுக்கப்புறம் டிவி ஆன் ஆகும்போதும் சவுண்டு கேட்கும், அதுக்கப்புறம் சேனல் மாற்றும் போது சவுண்டு கேட்கும். சப்போஸ் நம்ம டிவியில் வந்து மைனஸில் இருக்கும்போது சத்தம் வந்து ஆடியோ சவுண்டு கேட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதாவது ஹெவியாலாம் கேட்காது, நம்ம டெக்னீஷியன் கண்டிப்பாக தெரியும் அந்த ஆடியோ கேட்குறது. இதே நீங்கள் வந்து ஃபைவ் வோல்ட் சப்ளையில் தனியாக போர்டு இருக்குது, அந்த போர்டில் வைக்கும்போது எதுவுமே நாய்ஸே கேட்காது, ஆனால் சவுண்டு கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அப்புறம் சில டிவியில் பார்த்தீங்கன்னா தனியாக டேப் இல்லைன்னா நம்ம பழைய ஐசிக்கு போகிற சப்ளைவே இந்த போர்டு கொடுக்கலாம். அதாவது சில ஐசி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் சப்ளை கொடுத்துருப்பாங்க, அதனால் கொடுக்கக்கூடாது. சப்போஸ் டுவெல் வோல்ட் சப்ளை கொடுத்துருந்தாங்கன்னா அதுலேருந்து கூட எடுத்து கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த போர்டு வைக்கிறதுனால கொஞ்சம் வந்து எல்லாமே நம்மளுக்கு கரெக்டாக ஒரிஜினலாக தான் இருக்கிற மாதிரி தெரியும். என்ன ஒன்று கொஞ்சம் நாய்ஸ் கேட்கும், அவ்வளோதான். இதே ஃபைவ் வோல்ட்டு சப்ளை உள்ள போர்டு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சூப்பராக இருக்கும், ஆனால் சவுண்டு கம்மியாக இருக்கும். எது உங்களுக்கு பெட்டராக இருக்குதோ அதை பார்த்து நீங்கள் செட் பண்ணிங்க. இப்போ இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா ஆடியோ ப்ராப்ளத்துக்கு தனியாக போர்டு வச்சா லைன் எப்படி கொடுக்குன்னு கேட்டிருந்தாரு. இந்த ப்ராப்ளம் ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் வீடியோ. நன்றி. Poojiga electronics. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இல்லைனா வேறு ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.